மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் உங்களுடைய தமிழாசிரியர் கணிக்கண்ணன். இப்போ இந்த வகுப்பில் நாம் பார்க்கக்கூடியது இயல் ஏழில் புறநானூறு அப்படிங்கிற ஒரு பகுதியிலிருந்து நம்மளுக்கு ஒரு செய்யுள் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் நமக்கு மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். இது நமக்கு மனப்பாட பாடலும் கூட. இந்த புறநானூறு என்பது நம்மளுடைய சங்ககால மன்னனுடைய செயல், வீரம், கொடை, மக்களுடைய வாழ்க்கை, பண்பாடு, இது எல்லாத்தையுமே நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு நூல் எது அப்படின்னு சொன்னால் புறநானூறு அப்படின்னு சொல்லலாம். நம்ம பண்டைய மக்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த புறநானூறு அப்படிங்கிற ஒரு நூலை எடுத்து படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளை பற்றி நாம என்ன பண்ணலாம், தெரிஞ்சு கொள்ளலாம். எப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருந்தோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வள்ளல்கள், வீரர்கள் இல்லையா, இவர்களை பற்றி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த வகையில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த புறநானூறு அப்படிங்கிறது எதை சார்ந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு நாட்டை ஆளக்கூடியவன், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவன் எப்படிப்பட்ட அறிவுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி எடுத்து சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். இது தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது மன்னனுக்கோ இல்லை நாட்டை ஆளக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கோ பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கும் இது பொருந்தும். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இது பொருந்தும். அப்போ நாம் எப்படிப்பட்ட ஒரு செயலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். யாருக்கிட்ட ஆலோசனை கேட்கணும், இல்லை எப்படிப்பட்ட ஒரு சிந்தனை நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய படங்களே நமக்கு தேவையான கருத்துக்கள், இந்த பாடல்கள் எதை பற்றின கருத்துக்கள் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். ஒரு பகுதியில் யானையினுடைய வாயில மன்னன் கவலமாக உணவை இடுவதும், இன்னொரு பகுதியில் மூன்று யானைகள் நிலப்பரப்புல தானே இறங்கி உண்பது. அப்போ அது உணவு யானைக்கு நாம் கொடுத்தா எப்படி இருக்கும், தானே இறங்கி உண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் என்னவாகும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கதை விளக்கம், செயலினுடைய விளக்கம். ஆக இந்த படத்தை தெளிவாக உன்னுடைய சிந்தனையில பதிய வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த பாடல் மிக சுலபம், இந்த கருத்தும் மிக சுலபம், மிக முக்கியமான பகுதி இது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டுக்கு உண்டான பட்ஜெட் தாக்கல் அப்படிங்கிறது மத்திய அரசு அப்படிங்கிறது மேற்கொண்டது. அந்த பட்ஜெட் தாக்கல்ல நம்மளுடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பாடலை தான் மேற்கோளை அங்கே காட்டி ஒரு பட்ஜெட் தாக்கலை என்ன பண்ணாங்க, செஞ்சாங்க. அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பட்ஜெட் தாக்கலின் போது இந்த பாடலை அந்த நிதியமைச்சர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாடி ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய பாடலை தான் அங்கே உதாரணம் எடுத்து காட்டினாங்க. அப்போ எவ்வளவு முக்கியமான ஒரு பாடலாக இருக்கும். அப்போ நீங்கள் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெளிவாக என்ன பண்ணீங்க பார்த்துங்க. இப்போ அந்த வகையில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது எது அப்படின்னு சொன்னால் நூல்வெளி அப்படிங்கிறது. இப்போ இதில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய நூல்வெளி என்ன அப்படின்னு சொன்னால், இப்பாடப்பகுதி புறநானூற்றின் நூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் ஆகும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியுமே நமக்கு ஒரு மதிப்பெண் வினா, இரண்டு மதிப்பெண் வினா. அதனால தெளிவாக என்ன பண்ணீங்க கவனிச்சிக்கிங்க. எதெல்லாம் ஒரு மதிப்பெண் வினா வரும், எதெல்லாம் இரண்டு மதிப்பெண் வினா வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. புறநானூறு புறம் புறப்பாட்டு எனவும் அழைக்கப்படுகிறது. அப்போ புறநானூறுக்கு இருக்கக்கூடிய வேறு பெயர்கள் யாவை அப்படின்னு சொன்னால் புறம் புறப்பாட்டு என்பது ஒரு மதிப்பெண் வினால. பண்டைய தமிழ் தமிழகத்தினுடைய அரசியல் சமூக வரலாறு விளக்கும் அரிய கருத்துக்களை கருவூலமாக திகழக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னு சொன்னால் புறநானூறு. அப்போ நமக்கு இது ஒரு மதிப்பெண் வினா இல்லையா? சமூக அரசியல் சமூக வரலாறு இவற்றை விளக்கக்கூடிய கருவூலமாக திகழக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டால் புறநானூறு. முடியுடைய வேந்தர், குறுநில மன்னர், வேளிர். வேளிர் என்பது யார் அப்படின்னு சொன்னால் வள்ளல்கள் அப்படின்னு சொல்லலாம். வேளிர் என்பது சங்க காலத்தில் வாழ்ந்த ஒரு சார் குடிமக்கள் அப்படின்னு சொல்லலாம், வள்ளல்கள் அப்படின்னு சொல்லலாம் வேளிர் என்பது. அப்போ அவர்களை பற்றியும், சிறப்புடைய மக்கள், போர் செய்தல், கையறு நிலை. கையறு நிலை என்பது உங்களுக்கு கீழே கொடுத்துருப்போம் பாருங்க. தலைவனே தலைவனேனும் தலைவியேனும் இறந்த பின் அவர் ஆயத்தார், ஆயத்தார் என்பது சுற்றத்தார் முதலானோர் செயலற்று மிக வருந்து வருந்தியமை கூறும் புறநே புறத்துறையாகும். அப்போ அவருடைய செயலை கண்டு வீரத்தை கண்டு வருந்தி பேசக்கூடியது கையறு நிலை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நடுகல். நடுகல் என்பது போர் செய்து போரில் வீரமரணம் அடைந்தவர்கள் அவருடைய பேரு உருவம் இதெல்லாம் பறித்து ஒரு இடத்துல என்ன பண்ணுவாங்க, நடுகல் வழிபாடு அப்படிங்கிறது நடத்துவாங்க. போன்ற பல்வேறு பொருண்மைகளை வெளிப்படுத்தும் இந்நூலை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு உவேசா அவர்கள் அச்சு ஏற்றார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுல நம்மளுக்கு ஒரு இரண்டு மதிப்பெண் வினாவும் இருக்குது, மூணு ஒரு மதிப்பெண் வினாவும் இருக்குது இல்லையா? புறநானூற்றை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அச்சேற்றியவர் யார் அப்படின்னு கேட்டா உவே சாமிநாத ஐயர் அப்படின்னு சொல்லலாம். புறநானூற்று பாடலால் அறியப்படும் செய்திகள் அப்படின்னு சொன்னா முடியுடைய வேந்தன், குறுநில மன்னன், வேளிர் முதலான மக்களில் சிறந்தோர், போர் செய்தி, கையறு நிலை, நடுகல் வழிபாடு, இது எல்லாமே புறநானூற்றில் நாம் அறியப்படக்கூடிய செய்திகள். இதன் சிறப்பு கருதி இதனை பலரும் ஆங்கிலத்தில் பிற மொழிகளிலும் மொழிபெயர்த்துள்ளனர் அப்படின்னு சொல்லலாம். திருக்குறளுக்கு அப்புறம் அதிகமாக மொழிபெயர்த்த நூல் அப்படின்னு சொல்லலாம் இதை.
கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியர் ஜார்ஜ் எல் ஹார்ட் என்பவர் the four hundred songs of war and wisdom and anthology of poem from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இது மிக முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாவும் கூட தெளிவாக என்ன பண்ணி பார்த்துங்க. இப்பாடலின் ஆசிரியர் பிசிராந்தையார். இது ஒரு மதிப்பெண் வினா. பிசிர் என்பது பாண்டிய நாட்டில் இருக்கும் ஒரு ஊர். ஆந்தையார் என்பது இயல் இப்புலவரினுடைய இயற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். பிசிராந்தையாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மதிப்பெண் கேட்கலாம், ஆந்தையார் அப்படிங்கிறது. இவர் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி பிசிராந்தியார் அரசருக்கு பிசிராந்தியார் அரசருக்கு அறிவுரை சொல்ல கூடிய உயர்நிலை இருந்த ஒரு சான்றோராவார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாண்டிய நாட்டை ஆண்ட அறிவுடை நம்பி அப்படிங்கிற ஒரு மன்னனுக்கு பிசிராந்தியார் அறிவுரை கூறுவது போல ஒரு பாடல். அப்போ முந்தைய காலத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா மன்னன் பெரியவன் தான், ஆனால் அங்கே கல்வியில் சிறந்த புலவர் புலவர்கள் சொல்லக்கூடிய சொல்லை கேட்டுதான் மன்னனை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பது இதன் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். அப்ப அடுத்து நுழையும் முன், நுழையும் முன் அப்படிங்கிறது நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். இந்த பகுதி எதை சார்ந்தது அப்படிங்கிறது இந்த நுழையும் முன் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக என்ன பண்ணுவோம் எடுத்துக்காட்டு. அப்போ புறநானூறு பிசிராந்தியார் எழுதியது, அதில் நம்ம கொடுத்துருக்காங்க பாரு. குடிமக்களின் உளப்பாங்கை அறிந்து அதற்கு ஏற்றவாறு ஆட்சி புரிபவனே சிறந்த அரசன். சிறந்த அரசன். குடிமக்கள் அப்படின்னு சொன்னா நாம தான். நம்ம நம்மளுடைய மக்களுடைய தேவைகள், அவர்களுடைய உள்ளத்தினுடைய தேவைகள் அறிந்து இப்போ இன்றைக்கு நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் அவர்களிலிருந்து பிரதம மந்திரி அவர்களிலிருந்து மக்களுடைய நிலை அறிந்து ஆட்சி புரிந்தால் அவர்கள்தான் சிறந்த ஆட்சியாளர்கள் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். மக்களின் விருப்பத்திற்கு மாறாக அரசன் செயல்படுவது நாட்டின் வளர்ச்சிக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொன்ன. இப்ப மக்களுக்கு என்ன தேவையோ, எது நல்லது எது கெட்டது என்பதை தெரிந்து ஒரு ஆட்சி நடந்தது அப்படின்னு சொன்னா அது சிறந்த ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னு சொன்னா அது சிறந்த ஆட்சியாக கருதப்பட மாட்டாது. அரசனை நல்வழிப்படுத்தும் பெரும் பொறுப்பை சங்க புலவர்கள் மேற்கொண்டனர் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு அரசன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த அரசனுக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு குழு இருக்கும். அந்த குழு எது அப்படின்னு சொன்னா புலவர்களுடைய குழு. கல்வியில் சிறந்தவர்கள் தான் அவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அறிவுரைகள் சொல்லுவாங்க. இன்றைக்கும் அந்த முறை இருக்கிறது. ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவன் செய்யக்கூடிய செயல் சரியா தவறா என்பதை தீர்மானித்து எது சரி எது தவறு என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய குழு இன்றைக்கும் இருக்கிறது. ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு பக்கத்துணையாக இருக்கக்கூடிய நிலை இன்றைக்கும் இருக்குது. புலவர்களின் அறிவுரைகளை தலைமேற் கொண்டு அரசன் செயல்பட்டனர். அப்ப அவர்கள் சொல்லக்கூடிய சிறந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டுதான் மன்னனை என்ன பண்ண ஆட்சியை செய்தான். சங்க பாடல் தொகுப்பில் இத்தகைய செவி அறிவுரு, செவி அறிவுரு அப்படின்னு சொன்னா அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை தன்னுடைய வாயிலாக எடுத்து சொல்லக்கூடியதான் செவி அறிவுறு. அதை கேட்டு அவன் நடத்தல், அதுதான் செவி அறிவுறு அப்படிங்கிறது. நாட்டு நலனையும் நிர்வாக சீர்மையையும் பாடுவனவாக இந்த பாடல் என்ன பண்ணுகிறது இருக்குது. அப்போ இந்த புறநானூறு அப்படிங்கிறது எதை சார்ந்தது அப்படிங்கிறது தெளிவா என்ன பண்ணீங்க புரிஞ்சுங்க. அப்ப அடுத்து நம்ம பாடலுக்கு போகலாம். அப்ப இந்த பாடல் அப்படிங்கிறது யார் யாரிட சொல்வது போல இருக்குது அப்படின்னு சொன்னா பிசிராந்தியார் அறிவுடை நம்பிக்கை. பிசிராந்தியார் அறிவுடை நம்பிக்கை. அறிவுடை நம்பி ஆண்ட நாடு எது அப்படின்னு சொன்னா பாண்டிய நாடு. இது நமக்கு முதல் நான்கு வரிகள் மனப்பாட பாடலும் கூட. அதனால தெளிவா என்ன பண்ணீங்க கவனிச்சிங்க. ஏன்னா நம்ம அந்த படத்தை இப்போ நம்மளுடைய சிந்தனைக்கு கொண்டுட்டு வரணும். முன்னால படம் பார்த்தோம் இல்லையா, ஒரு மன்னன் யானைக்கு உணவு ஊட்டுவது போலவும், அதே ஒரு பகுதியில யானைகள் மூன்று யானைகள் காட்டுக்குள்ள தானே இறங்கி உண்பது போலவும். அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு செயலாக அமையும் அப்படிங்கிறது நீங்க என்ன பண்ணீங்க புரிஞ்சுங்க. காய்நெல் அறுத்து கவளம் கொளினே. காய் நெல் அப்படின்னு சொன்னா விளைந்த அந்த காய்ந்த நெல்லை, முற்றிய நெல்லை அறுத்து கவளம் கொளினே. கவளம் என்பது உணவு, யானைக்கு கொடுக்கக்கூடிய உணவு. அந்த மன்னனுடைய கையில ஒரு பெரிய உருண்டை இருந்தது இல்லையா, அதுதான் கவளம் அப்படின்னு சொல்றது. கவளம் கொளினே, கவளமாக எடுத்து கொடுத்தால். இந்த காய்ந்த நெல்லை வயல்ல நாம மக்கள் போய் அறுத்து அதை நெல்லு தனியாகவும் வைக்கோல் தனியாகவும் பிரிச்சு அந்த நெல்லை அரிசியாக மாற்றி உணவாக சமைத்து யானைக்கு கொடுத்தால், அதான் சொன்ன காய் நெல் அறுத்து கவளம் கொளினே. அந்த படத்தை மறுபடியும் மறுபடியும் ஞாபகம் உங்களுடைய சிந்தனையில் இருக்கணும். மா நிறைவு இல்லதும். மா நிறைவு, மா என்பது ஒரு வயலினுடைய அளவு. கடைசி பகுதியில் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் மா என்பதனுடைய அளவு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஒரு மா மேலே பாருங்க கொடுத்துருப்பாங்க இன்னைக்கு நில அளவு அப்படிங்கிறது. ஒரு குழி என்பது நூத்தி நாற்பத்தி நாலு சதுர அடி. அப்ப நூறு குழி அப்படின்னு சொன்னா ஒரு மா, மூணு மா என்பது ஒரு ஏக்கர். அப்போ ஒரு ஏக்கர்ல மூன்றுல ஒரு பங்கு, அதுதான் மா அப்படிங்கிறது. மூன்றுல ஒரு பங்கு அப்படிங்கிறது தான் ஒரு மா. அது தெளிவா என்ன பண்ணீங்க பாத்துங்க, ஒரு ஏக்கர்ல மூன்றுல ஒரு பங்கு, மூன்றுல ஒரு பங்கு அப்படிங்கிறது தான் ஒரு மா. அப்போ ஒரு மா அளவு மூன்றுல ஒரு பங்கு விளைந்த ஒரு நெல்லை, விளைந்த ஒரு நெல்லை அதான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறான் இல்லையா. காய் நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும். மா நிறைவு இல்லதும், ஒரு மா அளவுக்கு விளைந்த ஒரு மிக குறுகிய அளவு, குறுகிய அளவுல விளைந்த ஒரு நெல்லை அறுத்து அந்த மாதிரி உணவாக செய்து யானைக்கு கொடுத்தால் பல் நாட்கு ஆகும் அப்படின்னு சொன்னா அது பல நாட்களுக்கு அந்த யானைக்கு உணவாக அமையும். எப்படி ஒரு குறுகிய அளவுல நிறைந்து இருக்கக்கூடிய விளைந்த ஒரு நெல்லை அறுத்து உணவாகி நாமளே கொடுத்தோம்.
அது பல நாட்களுக்கு வரும். யாருக்கு அப்படின்னு சொன்னா அந்த யானைக்கு. நூறு செரு ஆயினும், அப்போ நூறு ஏக்கராக இருந்தாலும், செரு என்பது வயல், நூறு ஏக்கர், நம்ம ஒரு மா என்பது ஒரு ஏக்கர்ல மூன்றுல ஒரு பங்கு அப்படின்னு சொன்னோம். ஆனா இங்க நூறு செரு நூறு ஏக்கரா இருந்தாலும் சரி, நூறு வயலாக இருந்தாலும் சரி, தமித்து புகு உண்ணினே, யானையே தனியா உள்ளார புகுந்து உண்ண தொடங்குச்சு அப்படின்னு சொன்னா, நம்ம சொன்னோம் இல்லையா, மேல ஒரு பக்கத்துல யானைக்கு மன்னன் உணவு கொடுப்பது போல ஒண்ணு இருக்கும், ஒரு பகுதியில யானை தானே உள்ளார புகுந்து உண்பது போல இருக்கும். அப்போ நாமளா யானைக்கு உணவு சமைத்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அந்த உணவு பல நாட்களுக்கு வரும். ஆனா மிகப்பெரிய அளவு வயல்ல நெல் விளைந்திருக்குது அப்படின்னு சொல்லி தமித்து புக்க உணினே, யானை நீயே போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்னு வச்சுக்க, வாய் புகுவதனினும் கால் பெரிதுகிடும். அது வாய்க்குள்ள போகக்கூடிய அரிசியை காட்டிலும் அதனுடைய காலில் மிதிபட்டு பயன்படாமல் போகக்கூடிய நெல் அதிகமாக இருக்கும். இதுதான் இந்த பாடலுடைய விலை இல்லையா? மிக குறைந்த நிலவல விளை நிலத்துல விளைஞ்ச நெல்லை அறுத்து நாமளே உணவாக ஆக்கி யானைக்கு கொடுத்தா பல நாட்களுக்கு போகும். அதுவே ஒரு நூறு ஏக்கர் அளவுக்கு ஒரு நெல் வயல்ல யானை தானே புகுந்து உண்ண ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா அது தான் உண்ணுவதை காட்டிலும் மிதிப்பட்டு வீணாகக்கூடிய நெல் அதிகம் என்பதுதான் உண்மை. அது தெளிவா பார்த்துங்க. அப்ப இதுதான் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து. அப்ப அதை யார் சொல்றா அப்படின்னு சொன்னா அறிவுடை நம்பி போய் அறிவுடை நம்பிக்கு பிசிராந்தையரை எடுத்து சொல்றார். அப்ப அதை எப்படி உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த மன்னன் அறிவுடை வேந்தன், அறிவுடை வேந்தன், அறிவு இருக்கக்கூடிய வேந்தன், அரசன், வேந்தன் என்பது அரசன். நெறி அறிந்து கொளினே, நெறி என்பது வழி, நாம் எப்படிப்பட்ட வழியை பின்பற்ற வேண்டும், அதாவது மக்களிடமிருந்து வரியை எப்படி வசூலிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முறை, நெறி அறிந்து கொளினே, வரி திரட்டினால், வரி திரட்டக்கூடிய முறை அறிந்து நம்ம என்ன பண்ணணும், மக்களிடமிருந்து வரியை திரட்டும் அறிவுடை வேந்தன். கோடியாத்து, அது கோடி கணக்கில் நமக்கு நாடு பெரிது தந்தும், நாடு தலைக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வந்து சேரும். எப்படி வரி வசூலிக்கணுமோ அதன் முறைப்படி என்ன பண்ணணும், வசூலிக்கணும். மெல்லியன் கிழவன் ஆகி, மெல்லியன் என்பது அறிவு குறைந்த கிழவன், கிழவன் என்பது தலைவன், ஆகி ஒரு அறிவு குன்றிய அந்த தலைவன் தலைவனாக இருந்தால் வைகளும் வரிசை அறியா கல்லின் சுற்றமுடு, கல்லின முறையறியாத சுற்றத்தோடு, தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அறிவில்லாதவர்களாக இருந்தால் அவர்கள் சொல்லக்கூடிய சொல்லும் பயனற்ற சொல்லாக இருக்கும். ஆக அவர்களுடைய பேச்சை கேட்டு வரியை திரட்டினால் அங்க நாடு பெரிதுகெடும் அப்படின்னு சொன்னான். மெல்லியன் கிழவன் ஆகி வைகளும் வரிசை அறியா கள்ளன் சுற்றமுடு பரிவு தவ கெடுக்கும் அப்படின்னு சொன்னான். அப்ப நீ வரி வசூலிக்கக்கூடிய முறை, பரிவு என்பது அன்பு, தப என்பது கெட.
அன்பு கெடும். அப்ப தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவன் எப்படி இருக்கணும்? பிண்டம் நச்சின், பிண்டம் என்பது வரி, நச்சின் நச்சின் என்பது விரும்பினான். நீ அப்படித்தான் கொடூரமான ஒரு செயலை செயல்முறையில வரியை வசூலிக்க வேண்டும் என்று நினை நினைத்தால் மக்களிடம் உன்மேல் இருக்கக்கூடிய அன்பு கெடும், நீ சிறந்த அரசனாக ஆட்சி செய்வதற்கு தகுதியற்றவன் என்று சொல்லி பிசிராந்தியார் சொல்றார் அறிவுடை நம்பிக்கிட்ட. அப்ப நீ எப்படி இந்த மாதிரியான வரி வசூலிச்ச அப்படின்னு சொன்னா, யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகம் கெடுமே. அப்போ நீ அறிவில்லாமல் வரியை திரட்டினால் யானை தானே புகுந்து உண்ணத் தொடங்கிய நிலத்தை போல மாறிவிடும். அது தனக்கும் பயன்படாது, பிறருக்கும் பயன்படாது. ஆக வரியை எப்படி வசூலிக்க வேண்டும் என்பதை அறிவை தெரிந்து நீ என்ன பண்ணணும், வரி வசூலிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள். பாடலை மறுபடியும் பாருங்க. காய் நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும் பல் நாட்கு ஆகும் நூறு சிறு ஆயினும் தமித்து புகு உணினே. வாய் புகுவதெனினும் கால் பெரிது கெடுக்கும். அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடியாத்து நாடு வெறிது தந்தும் மெல்லியன் கிழவன் ஆகி வைகளும் வரிசையறியா கல்லென் சுற்றமுடு பரிவு தப எடுக்கும் பிண்டம் நச்சின். யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகம் கெடுமை. அப்ப இதுல நமக்கு உவமை அணியை பயன்படுத்தி அழகா என்ன பண்ணியிருக்கிறார் பிசிராந்தியார், அறிவுடை நம்பிக்கை நீ எப்படி வரியை வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்ப இது நமக்கு பாவகை வந்து நேரிசை ஆசிரியப்பா. ஒவ்வொரு அடியிலுமே நான்கு நான்கு சீர்கள் இருக்கும். கடைசி அடிக்கு முந்தைய அடி மூன்று சீர்கள் என்ன பண்ணும் இருக்கும். அதனால் அது நேரிசை ஆசிரியப்பா. சொல்லின் பொருள் காய் நெல் விளைந்த நெல், மா என்பது ஒரு நில அளவு, ஒரு ஏக்கரில் மூன்றில் ஒரு பங்கு. செறி என்பது வயல், தமித்து என்பது தனித்து, புக்க என்பது புகுந்து, யாத்து என்பது சேர்த்து, த நந்தும் அப்படிங்கிறது தழைக்கும், வரிசை முறைமை, கல் ஒளிக்குறிப்பு, பரிவு என்பது அன்பு, தப என்பது கெடுக்கும், பிண்டம் என்பது வரி. இதெல்லாம் ஒரு மதிப்பெண்ணால் வரும். நச்சின் என்பது விரும்பினான். இப்ப இதெல்லாம் நமக்கு பாடல் விளக்கம். ஒரு மாவிற்கு குறைந்த நிலமாயினும் அதன் கண் விளைந்த நெல்லை அறுத்து உணவாக்கி கவலமாக கொடுத்தால் யானைக்கு பல நாட்களுக்கு உணவாகும். நூறு மடங்கு பெரிய வயலாக இருந்தாலும் யானை தனித்து சென்று. நீங்க படிக்கும் போது எப்பவுமே அந்த ஒற்றெழுத்தை அழுத்தம் கொடுத்து படிங்க, அப்பதான் எழுதும் போதும் அந்த ஒற்றெழுத்து உங்களுக்கு வரும். நீங்க ஒற்றெழுத்து வாயில உச்சரிப்பு சரிவர உச்சரிக்காம படிச்சீங்க அப்படின்னு சொன்னா எழுதும் போது அந்த ஒற்றெழுத்து உங்களுடைய கை அது எழுதாது. அதனால தெளிவா பாருங்க. யானை தனித்து சென்று, தனித்து சென்று இச்சு அப்படிங்கிறது அழுத்தம் வருது. வயலின் புகுந்து உண்ணுமாயின் அதன் வாயில் புகுந்த நெல்லை விட அதன் கால்களால் மிதிபட்டு அழிந்த நெல்லின் அளவு அதிகமாகும். அதுபோல அறிவுடை அரசன் வரி திரட்டும் முறையறிந்து மக்களிடமிருந்து வரி திரட்டினால் நாடு கோடிக்கணக்கில் செல்வத்தை பெற்று செழிப்படையும். அரசன் அறிவில் குறைவனாகி முறையறியாத சொற்றத்தோடு ஆரவாரமாக குடிமக்களின் அன்பு கெடுமாறு நாள்தோறும் வரியை திரட்ட விரும்புவது யானை தான் புகுந்த நிலத்தில் தானும் உண்ணாமல் பிறருக்கும் பயன்படாமல் வீணாவது போன்று அரசன் தானும் பயன்படைய பயனடைய மாட்டான், நாட்டு மக்களும் துன்புறுவர். அடுத்து இலக்கண குறிப்பு. காய் நெல் வினைத்தொகை. காய் நெல், காய்ந்த நெல், காய்கின்ற நெல், காயும் நெல் மூன்று காலத்திற்கும் பொருந்துற மாதிரியான ஒரு சொல் அப்படிங்கிறதுனால அது வினைத்தொகை. புக்க பெயரெச்சம். புக்க அடுத்து ஒரு சொல் பெயர் சொல்லை எதிர்பார்த்து முடிஞ்சது அப்படின்னு சொன்னா புலம். புக்க புலம் புல புலம் புலம் என்பது வயல், அதனால நம்ம புக்க புலம், புக்க என்பது பெயரெச்சம். அரியா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறியாத தா அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கணும், அங்க தா ஈற்றுல கெட்டதனால ஈறுகெட்ட. அரியா என்பது எதிர்மறையான ஒரு பெயர் சொல்லாக இருப்பதனால் இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து உறுப்பிலக்கணம். அறிந்து அறி கட்டளை சொல். அடுத்து இந்து வந்திருக்குது, அதனால இத்து போட்டு பிராக்கெட்ல இந்து போட்டணும். தூவ இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அரி என்பது பகுதி, இத்து சந்தி, இந்து ஆனது விகாரம், இத்து இறந்த கால நிலை, ஊ வினையச்ச விகுதி. அறுத்து அரு அப்படின்னு இருக்குது இல்லையா, அ ரு இத்து அப்படி எடுத்து போட்டுறோம். அந்த தூவை இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி டைரக்டா என்ன பண்ற பிரிச்சலாம். அரு என்பது பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையச்ச விகுதி. அடுத்து நமக்கு பா இந்த பாடப்பகுதியில் கொடுத்திருக்கக்கூடிய திணை என்ன திணை அப்படின்னு சொன்னா பாடான் திணை. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். பாடான் திணை என்பது ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவது பாடான் திணை அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதுக்கு இந்த ப விளக்கம் எழுதி, திணை இல இலக்கணம் எழுதி, சான்று எழுதி, விளக்கம் எழுதுனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நான்கு மதிப்பெண். அதே துறை விளக்கம் என்ன துறை அப்படின்னு சொன்னா செவியறிவுறு துறை. அப்ப அந்த செவியறிவுறு துறை அப்படிங்கிறது அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அவன் கேட்க அறிவுறுத்தல் என்பது அறிவுறு செவி அறிவுறு என்னும் துறையாகும் என்பதை நீங்க என்ன பண்ணீங்க தெளிவா பார்த்துங்க. அப்ப இது எல்லாமே நமக்கு நில அளவு. இப்ப இந்த அழகான ஒரு புறநானூற்று பாடலை நீங்க தெளிவா மனசுல பதிய வைக்கிறதுக்கு இந்த ஒரு படம் போதும். ஆக இதை மனதில் நிறுத்தி பதிய வைத்து மனப்பாட பாடலை எழுதி உங்களுடைய குறிப்புகளை உங்களுடைய வகுப்பாசிரியர்களுக்கு அனுப்பி வெற்றி பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.